Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், வியாழக்கிழமை ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, மனதார நன்றி செலுத்துங்கள். இன்றைய தியான வசனம் கொலோசெயர் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். நன்றியறிதல் உள்ளவர்களாயும் இருங்கள். தியானம். ஊரிலுள்ள ஒரு மனிதனானவன் பல ஆண்டுகளுக்கு முன்னதாக ஒரு விசுவாசியானவனின் இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து அவனை விடுவித்து அவனுக்கு நன்மை செய்தான். பல ஆண்டுகள் கடந்து சென்ற பின்னர் அந்த விசுவாசியானவன் ஏதோ ஒரு காரணத்திற்காக அந்த மனிதனானவனை நோக்கி, நீ அன்று பெரிதாக என்ன செய்தாய்? ஒரு அற்பமான பண உதவியைத்தானே செய்தாய். அன்று நீ இல்லை என்றால் தேவன் இன்னும் ஒருவரை அனுப்பியிருப்பார் என்று பலர் முன்னிலையிலே தனக்கு உதவி செய்த மனிதனானவனை கடிந்து கொண்டான். பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த விசுவாசியானவன் முதலாவதாக தன் இருதயத்தை நல்ல பொக்கிஷத்தால் நிரப்பி வைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போது அவன் வாயிலிருந்து நன்மையான வார்த்தைகளே புறப்படும். அத்தோடு அவன் நன்றியறிதல் உள்ளவனாகவும் இருப்பான். நாம் ஒரு மனிதனானவனிடம் நன்மையை பெற்றுக்கொள்வதால் எல்லாவற்றிற்கும் நாம் அவனுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்பது கருப்பொருள் அல்ல. ஒருவனிடம் நன்மையை பெற்றுக்கொண்டதால் நாம் அவன் செய்யும் தீமைகளுக்கு இணங்க வேண்டிய அவசியமும் இல்லை. அவனுக்காக நாம் பொய் சொல்ல வேண்டியதும் இல்லை. ஆனால் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்முடைய வாயின் வார்த்தைகள் கிருபை பொருந்தியதாக இருக்க வேண்டும். ஒருவன் நன்மை செய்ய அறிந்திருக்கும் போது அவன் அதை செய்யாதிருந்தால் தேவன் வேறொரு வழியை வைத்திருப்பார் என்பது உண்மை. அதனால் ஒருவரிடம் நாம் நன்மையை பெற்ற பின்பு அதை மறுதலிப்பது நமக்கு தகுதியாக இருக்காது. ஒருவேளை நன்மை செய்தவன் கைமாறு கருதி தான் செய்த நன்மையை குறித்து தாரை ஊதுவிக்கலாம். அதாவது, இத்தனையாம் ஆண்டுகள் இவருக்கு நான் இன்னது செய்தேன், அவனுக்கு நான் அப்படி செய்தேன் என்று பலர் முன்னிலையிலே தான் மற்றவர்களுக்கு செய்த நன்மையை குறித்து பேசிக் கொள்ளலாம். அப்படி செய்கிறவன் தனது பலனை அடைந்து தீர்த்ததென்று மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். எனவே உங்கள் கைமாறு பரலோகத்திலே பெரிதாக இருக்கும்படிக்கு நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக மனிதர்களுக்கும் தேவனுக்கும் மனதார நன்றியறிதல் உள்ளவர்களாக இருங்கள். எந்த சூழ்நிலையிலும் தேவ சமாதானத்தை இழந்து விடாதபடிக்கு கிறிஸ்துவின் வசனம் உங்கள் மனதிலே நிலையாய் தரித்திருப்பதாக. ஜெபம் செய்வோம். என்னை உமக்கென்று தெரிந்து கொண்ட தேவனே, நீர் எனக்கு அனுப்பி வைத்த நன்மைகளை நான் ஒருபோதும் மறந்து போகாமல் மனிதர்களுக்கும் உமக்கும் நன்றியுள்ளவனாக இருக்க கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் முதலாம் வசனம் தொடக்கம் நான்காம் வசனம் வரை.